பகுஜன் சமாஜ் கட்சியோட தமிழக தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்ட நிலைமையில இந்த படுகொலையை கண்டிச்சு நினைவேந்தல் பேரணி சென்னை எழும்பூர்ல வர ஜூலை 20ஆம் தேதி நடைபெற இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேரணிக்கு எல்லாருமே வந்து கலந்துக்கணும் அப்படின்னு ப. ரஞ்சித் அழைப்பு விடுத்திருக்காரு. இது பத்தி ஒரு அறிவிப்பையும் அவர் வெளியிட்டிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் கே. ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கடந்த ஜூலை 5ஆம் தேதியன்று சமூக விரோதிகளால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். நாட்டையே உலுக்கிய இக்கொடூர நிகழ்வு தனிப்பட்ட முறையில் நம் ஒவ்வொருவருக்கும் பேரிழப்பாகும். தலித்துகள் சமூக அரசியல் மற்றும் பொருளாதார விடுதலை அடைய இன்னும் நெடுந்தூரம் பயணிக்க வேண்டியிருக்கிறது. அதில் அவர்கள் சந்தித்த இழப்புகள் எண்ணிலடங்கா. இதையெல்லாம் மீறி இயக்கங்கள் வெவ்வேறாக இருந்தாலும் அம்பேத்கரியம் என்கின்ற ஒற்றை புள்ளியில் இணைந்த தலைவர்களே நம் பலர். 100 வருடத்திற்கும் மேலான தலித் அரசியல் வரலாற்றில் ஒரு தலைவரின் இருப்பே கேள்விக்குறியாக இருப்பது சுலபமாக கடந்து போகக்கூடிய நிகழ்வல்ல. சமத்துவ தலைவர் ஆம்ஸ்ட்ராங் என்கின்ற ஆளுமையை வீழ்த்திவிட்டால் அவர் தம் நம்பிய அரசியலும் வீழும் என்கின்ற சிந்தனை உதிப்பதற்கு முன்பே அதை பொய்ப்பிக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. பாபா சாஹேப் அம்பேத்கரை நெஞ்சிலேந்தி இவ்விழப்பு ஒரு குடும்பத்திற்கோ இயக்கத்திற்கோ நேர்ந்ததாக கருதாமல் நம் ஒவ்வொருவருக்கும் சமூகத்திற்கும் நேர்ந்த இழப்பு என பறைசாற்றுவோம். சாதி, மதம் மற்றும் இயக்கங்களுக்கு அப்பாற்பட்டு தான் நம்பியபடி தத்துவத்தின்படி வாழ்ந்த சமூக வீரர் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் செயற்பாடுகளை நினைவிலேந்தி சென்னை எழும்பூர் ரமடா ஹோட்டல் அருகே கூடி ராஜரத்தினம் அரங்கம் வரை ஊர்வலமாக சென்று அங்கு நடைபெறும் நினைவேந்தல் கூட்டத்தில் பெரும் திரளாக அணியமாகி அக்கட்சி பாகுபாடு இல்லாமல் அணிதிரள்வோம். வழக்கு விசாரணை நேர்மையான முறையில் நடத்தப்பட்டு உண்மையான குற்றவாளிகளை தண்டித்திடவும் தலித் அரசியல் தலைவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்திடவும் குரல் கொடுப்போம். அனைத்து தலித் கூட்டமைப்பின் தலைவர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், பல்வேறு சங்கங்கள் மற்றும் கலைஞர்கள் கலந்து கொள்ளும் எழுச்சிமிகு பேரணியில் ஆயிரம் ஆயிரம் இணைவோம் வாருங்கள் என்று ப. ரஞ்சித் தெரிவித்துள்ளார்.